அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் அவருடைய பிறந்த நாளை முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் அதிவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் வி. ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தார். தேசிய குழு பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர், பொருளாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய செயலாளர் கோவை செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப்குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழ் ஆட்சி மன்ற முழுநேர குழு உறுப்பினர் ஜியாவுதீன், நீதியின் குரல் சி. ஆர். பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள், புரமோட்டர்கள், தொழிலதிபர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபேரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை லே அவுட் குழு ஒருங்கிணைத்து நடத்தியது. குறிப்பாக பானு புரமோட்டர்ஸ் மேலாண்மை இயக்குநரும் லே அவுட் மாநில பொதுச் செயலாளருமான ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது நன்றி உரையாற்றினார். மேலும் தலைவர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் மரம் நடும் விழா, சிறார்கள், முதியோர், ஆதரவற்றோர் இல்லங்களில் காலை, மதிய, இரவு உணவு என 3 வேளை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறையான CMDA மற்றும் DTCP நகராட்சி நிர்வாகம், பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றியதற்கு அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபேரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் 13வது மாநாடு மற்றும் பொதுக்கூட்டத்தில் அரசுக்கு கோரிக்கைக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இல்லம் தேடி கல்வி திட்டத்தை போன்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக நகர்ப்புறங்களில் பதிவு செய்யப்படும் முதல் பதிவுகளுக்கு வீட்டுமனை அபிவிருத்தி மற்றும் கட்டுநர்களால் கொண்டுவரப்படும் புதிய குடியிருப்புகள் திட்டங்கள், புதிய வீட்டுமனை பிரிவுகளுக்கு முதன் முதலில் பதிவு செய்யப்படும் போது சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த ஆவணத்தையும் வழிகாட்டு மதிப்பையும் உறுதி செய்து அனைத்து சட்ட முறைகளால் ஒப்புதல் பெற்ற பிறகு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நேரில் சென்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். இப்பத்திரப்பதிவுக்கு சேவை கட்டணமாக ரூபாய் 5000 வசூலிக்கலாம். இந்த சேவையின் மூலம் மக்களின் கால விரயம், வீண் அலைச்சல் குறையும். அரசு மற்றும் பதிவுத்துறைக்கு பெருமளவு வருவாய் கூடும். ஆகவே அரசு இக்கோரிக்கையை உடனே ஆவண செய்ய வேண்டும். UDS என்ற முறையில் அபிவிருத்தி செய்யப்படும் வில்லா கட்டுமான திட்டங்களுக்கு பிற்காலத்தில் வீட்டு உரிமையாளர் சட்டத்திற்குட்பட்டு அவருடைய கட்டிடத்தை மட்டும் மாற்றம் செய்ய தனிப்பட்ட முறையில் திட்ட அனுமதி பெற வழிவகை செய்ய வேண்டும். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகள் அமல்படுத்தப்பட்ட பின்பு பொதுமக்கள் கட்டிட வரைபட அனுமதி பெறுவதில் மிகுந்த ஆர்வமாக உள்ளனர். எனவே பெருநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் நகர கட்டமைப்பு துறைக்கு தேவைக்கேற்ப அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களை தேவையான அளவு நியமிக்கப்பட வேண்டும். கிராம பகுதிகளில் கட்டிட அனுமதி ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது ஆன்லைன் மென்பொருள் சிக்கல்களால் எளிமையாக விண்ணப்பிக்க முடியாமல் இருக்கிறது. இதுபோன்ற நேரங்களில் கையேடு பயன்பாட்டில் விண்ணப்பிக்கும் முறையை அனுமதிக்க வேண்டும். சென்னை மாநகராட்சியைப் போன்று பிற நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் ஊரக உள்ளாட்சி பகுதிகளில் 1 ஏக்கர் வரைக்கும் உள்ள இடங்களை 30 அளவுகள் வரை உட்பிரிவு அங்கீகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். சென்னை மாநகரில் மூன்றாவது முழுமை திட்டம் திட்டமிடுகின்ற பொழுது வெளிவட்ட சாலை, உள்வட்ட சாலை, புறவழிச்சாலை, திட்டச்சாலை, கட்டச்சாலை ஆகியவை எங்கு தேவைப்படுகிறதோ அதற்கேற்ப அவற்றை தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கிடுமாறு வேண்டுகிறோம். திருநங்கைகள், பழங்குடியினர் குடியிருப்பிற்கு வீட்டுமனை வாங்கும்போது முத்திரைத்தாள் கட்டணம், பதிவு கட்டணம் ஆகியவற்றில் தளர்வு வேண்டும். மோசடி பத்திரப்பதிவு விசாரணை மனுக்களை கையாள போதுமான பணியாளர்கள் இல்லாமல் மனுக்கள் குளறுபடி ஆகிறது. எனவே விசாரணையை பதிவு செய்ய மாவட்டந்தோறும் தனி மாவட்ட பதிவாளர்களை நியமிக்கப்பட வேண்டுகிறோம். முதலான கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வந்து நீங்க பிறந்த நாள் கொண்டாடுறதை நம்ம வழக்கமா பார்த்திருப்போம். நான் வந்து 2018 வரைக்கும் பிறந்த நாளை நான் கொண்டாடவே இல்லை. ஆனால் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள், தேசிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள், உறுப்பினர்கள், கண்ணியத்துக்குரியவர்கள் அத்துணை பேருக்கும் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, நீங்க இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல பார்த்திருப்பீங்க, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள். நான் என்னுடைய துவக்க காலத்துல தொடர் வண்டியில பயணிக்கிறது உண்டு. பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் பெக் பண்ற நிலைமையை பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன். அவர்களோடு நான் பேசும் பொழுது அவர்கள் வந்து, நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம், ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தோன்றிய அந்த விஷன் தான் இன்றைக்கு 1000க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றியிருக்கிறோம். ஆனால் 2019 புதிய கட்டமைப்பு, இந்த ஃபெய்ராவினுடைய புதிய கட்டமைப்பு, இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் என் கூட 15 ஆண்டுகள் பயணிக்கிறாரு, 16வது ஆண்டு இது. ஆனால் புதியதாக அப்ப 2016 ஏற்பட்ட அந்த தடையை, தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் கோர்த்த வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்துணை பேரும் ஒருங்கிணைந்து செங்கற்களாக கட்டப்பட்ட புதிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் 2019 என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு, எளியவர்களுக்கு, உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் உதவிக்கரம் நீட்டி இல்லாதோருக்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு, நான் கொண்டாடுவதற்கு இல்லை, அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். இதுதான் நிதர்சனம். இன்றைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து 3 வேளையும் பார்த்தீங்கன்னு சொன்னா Madras city properties, Sindhu Ramamurthy sir, Balashanmugam sir, Umamahesh அண்ணன், சாமிநாத அண்ணன், புவனேஸ்வரி அம்மா, கோபாலகிருஷ்ணன் சாரு, கார்த்திக் தம்பி, சுதாகர் அண்ணன், சுரேஷ் சார், பாலமுருகன் பண்ருட்டி, அதே போல மோகன் அண்ணன், நடுக்குத்தகை மோகன் அண்ணன், திருப்பூர் லோகநாதன் சார், நம்ம நேரு நகர் நந்தண்ணன், திருவாரூர்ல பிரியாகாந்தன் தம்பி, அதே போல மோகன்குமார் சார் பிரமல் பினான்ஸ்ல இருந்தவர், அதே போல Udayakumar sir Praveen property, smart Vinod உள்ளிட்டவர்கள் 3 வேளையும் எண்ணற்ற முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டி நீங்க உணவு வழங்கியிருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அதே போல இன்னும் கூடுதலா அரியலூர் டிடிசிபி அலுவலகத்துல ஒரு 15 அடி 12 அடி இருக்க உயரம் உள்ள அந்த மரக்கன்றுகளை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறாரு அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள், துணைத் தலைவர். அவருக்கும் நன்றி. இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து பட்டியல் இன்னும் வரல, வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதனுடைய பட்டியல் இன்னும் வரல. அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் கிங்மேக்கர் ஃபவுண்டேஷன் சார்பில் 1000 தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் இடத்துல. அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காததுனால அதை தள்ளி வச்சிருக்கிறார். ஸோ உங்கள் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை, ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டங்களை தேவையுள்ள மக்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாட்டின் மூலமாக நீங்கள் எண்ணற்றவர்களுக்கு, இல்லாதோருக்கு, இந்த இயலாதோருக்கு உதவி இருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தினம் எப்பொழுதுமே என்னுடைய பிறந்த தினமா தயவு செய்து கொண்டாடக்கூடாது. அதை ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவர்களுடைய எழுச்சி நாளாகத்தான் கொண்டாட வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த நேஷனல் போர்டில் மிகச்சிறப்பா அழைப்பு கொடுத்து இங்கே வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற அத்துணை பெருமக்களுக்கும், அதே போன்று முன்வரிசையில் அரங்கம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கும், ஒவ்வொருத்தவங்களுடைய பேரை சொன்னா இரவு போயிடும், அதனால அத்துணை பெருமக்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய மரியாதைக்குரிய அகிலா மேடம் அண்ட் ராகுல் தம்பி, உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பா நடைபெறுவதற்கு முன்பாக போன வருஷம் இந்த நிகழ்ச்சியை கோயம்புத்தூர்ல எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் காட்டினாங்க அண்ணன் செந்தில்குமார் அண்ணன், நந்த அண்ணன் அந்த டீம். அது ஒரு நபருக்கு கிரெடிட் சொல்ல முடியாது, ஏன்னு சொன்னா பல கைகள் வந்து சேர்ந்தாதான் தனி மரம் தோப்பாகாது. ஸோ அத்துணை பேரும் நீங்க உங்களுடைய கரத்தை அவர் ஊக்குவிச்சாரு. கேப்டன்ஷிப் பஸ் ஓட்டுற டிரைவருக்கு பஸ் ஓட்ட தெரியும்னா அங்க உட்காந்துட்டு இருக்கிற அத்துணை பயணிக்கும் பஸ் ஓட்ட தெரியும். ஆனா அவரை ஓட்டுறதுக்கு தான் நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க. அப்படித்தான் நான் இந்த ஃபெடரேஷன் நடத்துறேன். ஆனா நீங்க அத்துணை பேர் கேப்டன், நீங்க ஃப்ளைட் ஓட்டுறதா இருந்தாலும் ட்ரெயின் ஓட்டுறதா இருந்தாலும் பஸ் ஓட்டுறதா இருந்தாலும் எல்லோருக்குமே தெரியும். ஆனா என்னை அனுமதிச்சிருக்கிறீங்க, நான் பாதுகாப்பா கொண்டு போவேன்ற என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க என்ன தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே போன்று இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருக்கிற அண்ணன் செந்தில்குமார் அவர்களை நம்பி நீங்கள் அத்துணை பேரும் உங்களுடைய கரம் கோர்த்ததின் அடிப்படையில் கடந்த ஆண்டு சிறப்பான முறையில் பல்வேறு நலத்திட்டங்கள் கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. அது அடுத்த நிகழ்வாக திருவண்ணாமலையில் மிக பிரம்மாண்டமா 13வது மாநாட்டை அங்க இருக்கக்கூடிய நரேசன் அண்ட் டீம் கிட்டத்தட்ட 35 பேர் அதை மிக சிறப்பாக பண்ணீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு நம்ம ராஜா சார் வந்து முக்கிய காரணம். Raja Fakruddin Ali Ahmed, love you brother. அதே போல நம்ம செக்ரட்டரி எப்பயுமே உயர்ந்த மனிதர் அவரு. அவர் வந்து நேற்றைய முன்தினம் வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் சொன்னாரு, ஷார்டேஜ் அப்படின்னாரு. ஆனா அது என்ன பண்ணாருன்னு தெரியல. இப்ப ஈவினிங் வரும்போது ஃபுல்ஃபில் பிரதர் அப்படின்னாரு. நீங்க கொடுத்த support. So anyway thank you so much once again. நீங்க சிறப்பா ஸ்பான்சர் கொடுத்துருக்கீங்க. நண்பர் உதயகுமார் சார், கலைவாணன் சார், சக்திவேல் அண்ணன் அவரெல்லாம் நான் பார்த்ததே இல்லை நிகழ்ச்சிகள்ல, ஆனா ஓடி ஓடி செஞ்சுட்டு இருந்தாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதே போல சுதாகர் அண்ணன், அவர் சீரடியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அவர் சாய்பாபா பக்தர். பெருமளவுல இன்னைக்கு அங்க ஆர்த்தி முடிஞ்ச உடனே அங்க கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் பழனி பாத யாத்திரை சென்றவங்களுக்கு நேரு நகர் நந்தண்ணன் செஞ்சிருக்கிறாரு. இப்படி எண்ணற்றவர்கள் நீங்க கணக்கு வழக்கு இல்லாம செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதே போல ஜெயச்சந்திரன் சார் அண்ட் ருணானா சார், ரெண்டு பேரும் உயர்ந்த மனிதர்கள். ஸோ மிகச்சிறப்பாக அவங்க office team and MCP Madras city properties.com team work பண்ணீங்க. So thank you so much, I love you all. அதே போல ஃபெய்ரா டீம், ஃபெய்ரா ஆஃபீஸில் நிவின் சாரா இருக்கட்டும், மேனேஜராக இருக்கட்டும், அண்ட் ஜோஷுவா இருக்கட்டும், அண்ட் ஸ்டாஃப்ஸ் ஜெயஸ்ரீயா இருக்கட்டும், சுகுவா இருக்கட்டும், அத்துணை பேரும் மிக சிறப்பாக பண்ணீங்க. அதே போல என்னோட தோள் கொடுத்து தோழமையாக 2008ல இருந்து நான் எங்க போனாலும் எப்ப போனாலும் ஏன்னு கேட்காம என் தம்பி அன்பு தம்பி கார்த்திக் என் கூடவே பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் நன்றி, லவ் you brother. அதே போல சிவகுமார் அண்ணன், மாறன் அண்ணன், முனீஸ்வர் அண்ணன், அனில் பாய்ஸ், பாலாஜி அண்ணன், மோகன் அண்ணன், செந்தில்குமார் அண்ணன், நந்த அண்ணன், ராஜசேகர் அண்ணன், கண்ணன் நந்தகுமார் சார், கமலஹாசன் அண்ணன், சுவாமிநாத அண்ணன், கார்த்திக் முருகேசன் விருதுநகர் தம்பி, SV Ravi அண்ணன், ராகவ் அண்ணன், சுரேஷ் அண்ணன், அதே போல தமிழரசு அண்ணன், பாஸ்கர் அண்ணன், ஜெயராம் அண்ணன், ப்ராப்ஸ் இல்ல முத்துராமன் சார் நெல்லை ரீஜன் கோஆர்டினேட்டர், அப்புறம் கிருஷ்ணகுமார் அண்ணன் வைஸ் பிரசிடென்ட், மது செட்டில் ஆயிட்டாரு. அவர் 4th year இப்போ மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காரு. அதனால எங்க போனாலும் என் மனைவி நானும் கிளம்பிடுவோம். அது போகும்போது சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சுக்கணும், எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கிறோன்ட்டு.
பாதி நாள் நான் வீட்டிலே இருக்க மாட்டேன்.
எல்லா டாக்டரையும் உங்க ஃபேமிலியே வச்சுக்கிறீங்களா sir?
பாதி.
Academic doctor, medical doctor.
தேங்க்யூம்மா. அது வந்து சேவை செய்யறதுக்கு தான்மா. நிறைய சேவை செய்யணும், இல்லாதவருக்கு இருந்து இயலாதவருக்கு செய்யணுங்கிற என்னுடைய கொள்கையில தான் வந்து நான் அதை வளர்த்துட்டு இருக்கேன் பிள்ளைகளையும். ஸோ அதனால அப்படி நாங்கள் போகும் பொழுது வரும் பொழுது எல்லா நேரத்துலையும் எனக்கு உறுதுணையாக இருக்கிற என்னுடைய மனைவி பாதி நாள் வீட்டுக்கு வரனால ஏன்னு கேட்கறதில்ல, பாதி நாள் நான் வீட்லேயும் சாப்பிட்றது இல்லை. ஸோ அதனால் போகிற இடத்துல நண்பர்கள் வீட்டில் அப்படி வட்டாரத்தில் அப்படி பேரன்பு கொண்டவர்கள் நீங்கள் எல்லாரும். நான் பெருங்கோபம் கொண்டவன், நிறைய அன்புன்னெலாம் சொன்னீங்க. அன்புலாம் எனக்கு சத்தியமாக கிடையாது, சுட்டு போட்டாலும் வராது, லவ் பண்ணவே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஜடம் நாடு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏடா எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு. இந்த துறை இப்படி இருக்குதே, மிகப்பெரிய துறை, அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை, ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது, ஏன் ஒற்றை சாளர முறையை கொண்டு வரக்கூடாது, ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுன்னு பல கேள்விகள். எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துடுச்சு, ஏன் எளிமைப்படுத்தலை, ஏன் ஆன்லைன்ல எளிமைப்படுத்தலை, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் அந்த பிரச்சனை, எனக்குள்ள கேள்விகள். இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்துருவேன். அத்துணைக்கும் இந்த சர்க்குலர், இந்த ஜிஓ, இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு 12 1 மணிக்கு தூங்கும். அதனால பெட்ரூமே மாத்திக்கிட்டோம் நாங்க. அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்றுறேன். அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேர் தான். உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க, அதை தீர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் வந்துடுறேன், என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி. என் மீது பேரன்பு கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறவங்க, எனக்கு எதிரில் நிற்கிறவங்க, பக்கத்தில் நிற்கிறவங்க, பின்னாடி நிற்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, முன்னாடி நிற்கிறவங்க, அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த பிறந்த தினத்தின் மூலமா நீங்க எனக்கு என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இவ்வளோ நாள் நீ சாதிச்சதுலாம் ஒண்ணுமே இல்லடா, உனக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டோம், மாலை மரியாதை பண்ணிட்டோம், அடுத்து கேக் வெட்டி ஊட்ட போறோம், உன்னை பாராட்டியாச்சு, இனிமேல் இன்னும் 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 எதையாவது செய்ய வேண்டும் இந்த சமூகத்திற்கு, இந்த துறைக்கு, எங்களுக்கு, சுற்றத்தாருக்கு, நண்பர்களுக்கு, உற்றத்தாருக்கு நீங்க சொல்றீங்க. அதற்கு என்னை நான் தயார்படுத்திக்கிறேன், இயன்றவரை என்னை நான் தயார்படுத்திக்கிறேன். உங்களுக்கு வந்து பணியாற்றுவதற்கு, சேவை செய்வதற்கு என்னால் இயன்றவரை என்னை நான் அர்ப்பணிச்சுக்கிறேன். அதே போல இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் எனக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த சத்தியம் தொலைக்காட்சி. எனக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, எனக்கு வந்து நான் நினைச்சிட்டு இருப்பேன், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்னடா பண்ண போறோம், இப்படி அப்ரூவ்ல பிரச்சனை இருக்கு, பட்டால பிரச்சனை இருக்கு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பிரச்சனை இருக்கு, ரெவன்யூல பிரச்சனை இருக்கு, டிடிசிபில பிரச்சனை இருக்கு, ஹவுசிங்ல பிரச்சனை இருக்கே நான் நினைச்சிட்டு இருக்கும்போது சத்தியம் தொலைக்காட்சி உண்மையிலே அது சத்தியமான தொலைக்காட்சிங்க. ஏன்னா இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்வதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. என்னுடைய நண்பன், அது சென்னையில் ஒரு 1-2 நண்பர்கள் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட என்னுடைய நண்பன் வந்து அது சத்தியம் டிவியோட editor mister Aravind action. Love you நண்பா. 10ஆம் தேதி அவருக்கும் பர்த்டே.
பிலேட்டட் விசஸ் அதெல்லாம் நான் சொல்லி தான் ஆகணும். அதை பற்றி கவலை இல்லை. அடிக்கடி சொல்லுவான், நீ என் நண்பனாவே உனக்கு ஒன்றும் நடக்காது போடா, பரவாயில்லடா போடா அப்படின்றது. <laughs> பரவாயில்ல, என்ன இருக்கு, நண்பர்களால நடக்கலையா, நடக்கல, கவலைப்படாத. நடந்தா சந்தோஷம், நடக்கலன்னா அதை விட ரெட்டிப்பு சந்தோஷம். ஸோ அந்த சத்தியம் தொலைக்காட்சியில பல பிரச்சனைகளை வந்து பேசுவதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த சத்தியம் தொலைக்காட்சி தளம் எனக்கு கொடுத்தது. ஸோ அதற்காக சத்தியம் தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கு நன்றி. எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய நண்பன் அரவிந்த் ஆக்ஷனுக்கு நன்றி. அத்துணை இயக்குனர் பெருமக்களுக்கும் நன்றி. பல தொலைக்காட்சிகள், பல சோசியல் மீடியா என் தம்பிங்க இருக்கிறீங்க, பல இடங்கள்ல சோசியல் மீடியாவில் வந்து பல கேள்விகளை கேட்பீங்க. அந்த சோசியல் மீடியாவை பிறர் அங்கீகரிக்கலனாலும் நான் சோசியல் மீடியாவை கூப்பிட்டு பேசிட்டே இருப்பேன். நீங்களும் என்னை வந்து அந்த மக்கள் சார்ந்த கருத்துக்களை வந்து கொண்டு போறீங்க, வளர்க்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. இந்த பிறந்த நாளில் வந்து ஒரு உறுதி எடுத்திருக்கிறீங்க, ஓராண்டு காலத்துக்குள்ள ஃபெய்ராவுக்கு சொந்த கட்டிடம். அது எங்கிட்ட இல்லை, உங்களால மட்டும்தான் முடியும், அது உங்களால மட்டும்தான் சாத்தியம், நீங்கள் மட்டும்தான் முன்னெடுக்கணும். நிச்சயமா அந்த கனவு நினைவாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு முன்னாடி அக்டோபர்ல தேர்தல் வருது. அந்த தேர்தலில் மீண்டும் யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் ஒத்துழைப்பும் இதே உத்வேகத்தோட நான் செயல்படுவேன் என்கிற ஒரு உறுதிமொழி கொடுத்து உங்கள் அத்துணை பேருடைய அன்புக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அத்துணை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் மேன்மைமிக்க மக்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி. Love you all. Thank you.